மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது சுக்கிரன் 2ஆம் இடத்திற்கு வந்துடுறார். ஆவணி மாதம் 5ஆம் தேதி போல முதல் வாரத்திலேயே சுக்கிரன் 2ஆம் இடத்திற்கு வருவார். யோகாதிபதியான சுக்கிரன் 2ஆம் இடத்தில் வருவது தன நிலைமையை ரொம்ப பெரிய அளவில் பாதுகாக்கக்கூடிய ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய லக்னாதி ராசிநாதனாகிய புதனும் வந்து 2, 3ஆம் இடங்கள்ல இருப்பார். எல்லாவற்றையும் விட தைரிய வீரிய ஸ்தானாதிபதியும் உங்களுடைய ராசியின் மிக முக்கிய நண்பருமான சூரியன் ஆவணி மாதம் முழுவதும் ஆட்சி என்கின்ற நிலைமையில இருக்கிறார். அதுல என்ன நடக்கும்? தைரியம் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனைனாலும் வாயா பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நான் சமாளிச்சுக்குவேன் என்கின்ற மாதிரியாக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல எந்த பிரச்சனையையும் மிதுன ராசிக்காரர்கள் சமாளித்துக் கொள்ளக்கூடிய அற்புத மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உதவிகள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு மற்றவங்க உதவி தேவையில்லாத அளவுக்கு நீங்களே உதவிகளை அவங்கவுங்க தசாபுக்திகளுக்கு ஏற்ப அந்த பலன் அப்படியே ஒரு மாதிரியாக நடக்கும். இது வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட உதவி கேட்டு தான் வாழ்ந்தேன். அண்ணன் உதவி பண்ணுறார், அக்கா உதவி பண்ணுறார், தம்பி தங்கச்சிங்க உதவி பண்ணுறாங்க, பெற்றவங்க உதவி பண்ணுறாங்க, பொண்டாட்டி உதவி பண்ணுது, புருஷன் உதவி பண்ணுறார். இந்த மாதிரியான உயிர் உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவங்கவுங்க உதவி செய்தது, சொந்த காலில் நிற்க முடியாத நிலைமையில இருந்து வந்த மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இப்போது நீங்களே சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவிற்கு நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.